எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடக்கு, கிழக்கு, தெற்குன்னு பார்த்து மூணு பக்க ரோடோட இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அப்ரூவ்டு பிளாட்டாக இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. அதேமாரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்ஸோட அமைந்துள்ளது. அகலம் 30, நீளம் 40ன்னு சொல்லிட்டு 1200 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 650 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு பெரிய லேஅவுட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் என்ட்ரன்ஸில் அமைந்துள்ளது. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமா இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.